கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமில் நிறைய வாக்குவாதம் பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருச்சு. வந்து ஃப்ரீலான்சர் ஐடி கொடுத்துட்டதால கொஞ்சம் நம்மளால தத்தக்கா பத்தக்கான்னு தள்ளாடுற மாதிரி ஆகுது. என் ஐடி கைக்கு வரும்னு இருக்கு, வந்துச்சுன்னா வெளுத்து கட்டலாம். Welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் சூப்பர் சீக்கிரம் பத்திரமா சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கைஸ், மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் தட்டி விட்டுக்கோங்க நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்க அப்படின்னால். ஓகேவா? என்ன கேமரா கொஞ்சம் இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ கொஞ்சம் கரெக்டாக இருக்கேன். கைஸ், ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ இமீடியட்டாக இங்கேருந்து கிளம்புறோம். ஆர்டர் வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கான டைம்லாம் கிடைக்கல. Because ஒரு ப்ரொமோஷன் வீடியோக்கு வந்து கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதை இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா எடிட்டருக்கு எல்லாமே எடுத்து போட்டு புரிய வச்சுட்டு எல்லாத்துக்குமே கிளைண்ட்டுக்குமே டீட்டெயிலாம் சொல்லிவிட்டு முடிச்சாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எங்கே போகிறோம்னா நேராக எங்கடா பதினேழு கிலோமீட்டரா பதினேழு கிலோமீட்டர் இப்போ எதுக்கு வந்துச்சு? கைஸ், பதினேழு கிலோமீட்டருக்கு நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. அங்கேருந்து இப்போ நம்ம அங்கே போகணும். இதில் கூட தான் போயிருந்துருக்கலாம். சரி, எனிவே போவோம் வாங்க. கைஸ், இப்போ நம்ம வந்து மூணாவது ஆர்டர் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். ஃப்ரைடே ஃபஸ்ட் ஆர்டரே வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் ரூம்லேருந்து ரெண்டு ஆர்டர் ஒரே டைமில் போட்டு விட்டாங்க. எடுத்து முடிச்சிட்டோம். மூணாவது எடுத்துகிட்டு பதினேழு கிலோமீட்டர் வந்துருச்சு. பதினாலு ரியாலுக்கு இந்த ஆர்டர் வந்திருக்கு. பட் நமக்கு ஒரு ஆர்டருக்கு வந்து ஏழு ரியால் தான் கிடைக்கும். ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் தான் நமக்கு சேலரி கணக்கு வரும். அது வரைக்கும் நம்ம ஓட்டிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஏழு ரியால் கணக்கு பண்ணி தான் கொடுப்பாங்க. ஓகேவா? அப்படியே இப்போ அடிச்சு நாக் அவுட் பண்ணி சர் சர் சர்னு போயிட்டுருக்கோம். Because ஃப்ரைடேனாலே ரோடு பாதி நாளுக்கு ஃப்ரீயாக தான் இருக்கும். அந்த இதை யூஸ் பண்ணி இப்போ நம்ம சர் சர்னு உள்ளே பூந்து ஓட்டிக்கிட்டா தான் உண்டு. நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். Let's go. So இன்றைக்கி என்னென்ன நடக்குது, எப்படி நடக்குது அப்படின்றத பார்ப்போம். கைஸ், ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரூமில் நிறைய வாக்குவாதம் பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளியர் பண்ணிட்டோம். ஸோ ஒன்றும் இஷ்யூஸ் கிடையாது. அவ்வளோதான். ஸோ ஓரளவுக்கு புரிய வச்சாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி டிஸ்டர்ப்லாம் பண்ண மாட்டுறாங்க. நம்மளும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி கூலாக கூல் டவுன் ஆயாச்சு. வாங்க, இப்போ இன்றைக்கி எத்தனை ஆர்டர் நம்மளால் கம்ப்ளீட் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். நேற்று வந்து இந்த ஒன் சிக்ஸ்டி ரிவார்டை ரியால் ரிவார்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படியாவது எடுக்கணும். அதுதான் நம்மளோட டார்கெட்டு. அதை வந்து பார்த்திங்கன்னா எங்கூட சார்ஜர் காணோம், கீழே கிடக்குது. ஒன் சிக்ஸ்டி ரியால் டார்கெட்டில் முப்பத்தஞ்சு ஆர்டர் ஓட்டணும். பதினஞ்சு ஆர்டர் நேற்றே முடிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி ஆர்டர்ஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா போதும். ஒன் சிக்ஸ்டி ரியால் நாளைக்கு நாலரை அன்னைக்கு நமக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வாலெட்டில் க்ரெடிட் ஆகிடும். ப்ராப்பராக எல்லாம் செக் பண்ணி பார்ப்பாங்க. ஆர்டர் லேட் பண்ணாமல் டிலே பண்ணாமல் இவன் பிரச்சனை பண்ணாமல் கரெக்டாக கொடுத்துருக்கானான்னு சொல்லி பார்ப்பாங்க. கரெக்டாக இருக்குன்னொன்னே கொடுத்துருவாங்க. அதை அப்படியே வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்புறம் ஹங்கர் ஸ்டேஷன் டிஷர்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு ரூமில் மட்டும் இது பண்ணியிருக்கோம். கொஞ்சம் ரூம்லேருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க க துவைக்கிறதுக்கு, அயன் பண்ணுறதுக்கும் துவைக்கிறதுக்கும் கடையில் கொடுத்தாச்சு. மூணு ரியால் அதுக்கு பே பண்ணணும் தனியாக. அதுவும் என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி நமக்கு சேலரி அக்கௌண்ட்டு, அதாவது கீட்டா என்னோடய பேருக்கு ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அதை நம்ம கீட்டாக்கு மாதிரி அதில் ஓட்ட ஆரம்பிச்சிருவோம். அப்படி ஆகிற மாதிரிலாம் ஒன்றும் தெரிலப்பா அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம டேரெக்டாக ஹங்கருக்கு ஸ்விட்ச் பண்ணி அடிச்சு நாக் அவுட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். ஆனால் எப்படியுமே நைன்ட்டி பர்சன்ட் நம்ம கீட்டா தான் ஓட்ட போகிறோம். இந்த டென் பர்சன்ட் ஹங்கர் எப்படி இருந்தாலும் நம்ம ஐடி எப்போ கிளியர் ஆகுதோ அன்றைக்கே நம்ம அதிலேருந்து அதில் அப்படி மாறிப்போம். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு, மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. ஓகே, ஸோ வாங்க இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ப்ளாகை பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்கும் கைஸ். Let's go. So ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாவது ஆர்டர் எடுக்க வந்திருக்கோம். லிட்ரலி இன்றைக்கி என்ன காய போட்டான். நாலு ஆர்டர் கொஞ்சம் நல்லா கொடுத்தான், பிரச்சனை இல்லை. அஞ்சாவதெல்லாம் பார்க்கும்போது அநியாயத்துக்கு கொஞ்சம் ஓவராகவே பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவே, ஸோ இப்போ நம்ம வந்து இங்கேருந்து இப்போ கிளம்புவோம். ரிவர்ஸ் கியர் போட்டு நிற்கிறேன். பின்னாடி ஆளுங்க இருக்காங்க, வேறு வண்டி நவுந்தா தான் இங்கேருந்து போக முடியும். ப்ரொமோஷன் வீடியோ எல்லாமே ஷூட் பண்ணி எடுத்தாச்சு பக்காவாக. ஸோ இப்போ அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். நூறு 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 நான் வெளியே வந்துடுறேன்டா. நூறு ஐவா, ஆமாம், நூறு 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 நூறுங்க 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 நூறுங்க. டக்கு டக்குன்னு வேலையை பார்க்கணும். Guys, let's go. இந்த டெலிவரி வந்து இப்போ நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்றைக்கி இருபது பண்ணணுங்க, இன்றைக்கி இருபது பண்ணணும். இல்லைன்னா நாளைக்கு ஒரு நாள் டைம் இருக்குது டோட்டலாகவே. நாளைக்கு நைட்டு வரைக்கும் நம்மக்கிட்ட டைம் இருக்குது. இன்றைக்குள்ளே நம்ம அதை எப்படியாவது முடிச்சுக்கணும். ஸோ அது என்னன்னு சொல்லி பார்த்து முடிச்சுட்டு அந்த ரிவார்டுக்கு நம்ம வந்து எலிஜிபிள் ஆகிடுவோம். அதனால தான், இல்லைன்னா எனக்கு அவ்வளோ டென்ஷன் ஆகாது. ஆமாம், இது பேன்பெரி அப்படின்ற ஒரு கடையிலேருந்து தான் இப்போ ஆர்டர் தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். ஃப்ரைடே ஆனால் நல்லா தாங்க வரும் ஆர்டரு. இது வந்து ஃப்ரீலான்சர் ஐடி கொடுத்துட்டதால கொஞ்சம் நம்மளால் தத்தக்கா பத்தக்கான்னு தள்ளாடுற மாதிரி ஆகுது. சேல்ரி ஐடி, இந்த கம்பெனி ஐடி, ஷெட்யூல் ஐடின்னு சொல்லுவோம், சாரி ஷிஃப்ட் ஐடின்னு சொல்லுவோம், ஸ்லாட் ஐடின்னு சொல்லலாம். ஸ்லாட் ஐடிலாம் கொடுத்துட்டான்னு வச்சுங்க வேறு லெவல். இந்த நேரத்துக்குலாம் ப பத்துக்கு மேலே தாண்டி போயிருக்க வேண்டியது, பத்து பன்னெண்டு பதிமூணு இந்த மாதிரி போயிருக்க வேண்டியது. இப்போ தான் அஞ்சாவது எடுத்துகிட்டு போகிறோன்னு பார்த்துங்க. மணி வந்து இப்போயே எவ்வளோ ஆயிடுச்சு? இங்கே மணி மூணு ஐம்பத்தஞ்சு, நாலு மணி ஆக போகுது. இதுதான் இப்போதைக்கு இருக்கிற நிலவரமே பார்த்துக்கங்க. Saudi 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 Arabia Saudi அரேபியாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வர்றீங்களா, அதில் மட்டும் கொஞ்சம் உஷாராக பார்த்து வாங்க. இந்த வேலைக்குன்னு சொல்லி இல்லை, எந்த வேலைக்கு வேணாலும் நீங்கள் வாங்க, பிரச்சனை கிடையாது. பட் அதில் என்னென்னா நல்லா விசாரிச்சுட்டு, தீர விசாரிச்சுட்டு வாங்க. இப்போல்லாம் நிறைய இடத்துல லேடிஸே வண்டியை ஓட்டிக்கிறாங்க. ஹவுஸ் டிரைவர்னு விசா எடுத்து கூப்பிட்டுட்டு சரியாக வேலை கொடுக்கறதில்ல, இல்லைன்னா டியூட்டி ஓவராக போட்டு தலைக்கு மேலே டியூட்டியை போட்டு வாங்கு வாங்கு வாங்குன்னு வாங்குவாங்க. நமக்கு பெரிய தலைவலி குடைச்சலாக போயிடும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் நல்லா இன்கொயரி பண்ணிவிட்டு வர்றது ஒரு சேஃபான விஷயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். லென்ஸு மேலேயே அடிக்குது கேமரா.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஒர்க் வாஸ் கம்ப்ளீட்டட். ஹுண்டாயில் இப்படி ஒரு வண்டி யாராவது பார்த்துருக்கீங்களா? It's and Genesis. Okay, எல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. ஆறாவது ஆர்டர் வந்துருச்சு. எங்கேருந்துன்னா சப்வேலேருந்து. ஆட்டேங்கப்பா பில்டிங் ஒரு இங்கேருந்து இப்போ நம்ம எங்களுக்கு கைரவானுக்கு வந்திருக்கு. போடுவோம் வாங்க எடுத்துக்கிட்டு. Subway subway subway. Guys guys guys, now we are going to Al Khairwan. Subway இது எடுத்தாச்சு. சப்வே எடுத்துகிட்டு இப்போ நம்ம நேராக கைர்வானை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்னும் நமக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட் நைன் கிலோமீட்டர் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது. ஃபோர் பாயிண்ட் டூ இருக்குது. இப்போ இன்னொரு ரூட் ஒன்று காட்டிச்சு, அதை கிளிக் பண்ணோடனே கம்மியாயிடுச்சு. நேராக ஓடுவோம். எப்பயுமே நீங்கள் டெலிவரி பண்ணும்போது கூகுள் மேப்பே காமிக்கிறத கண்மூடித்தனமாக நம்பிட்டு போவாதீங்க. அதை தான் சொல்லுவேன். சுற்றி காட்டுங்க. இப்போ ரைட் சைடில் உங்களுக்கு பில்டிங் தெரியுதா? இங்கே தான் இருக்குது, இதுக்கு பின்னாடி தான் இருக்குது ஆக்சுவலாக. அதாவது லொக்கேஷன் இது வழியாகவும் போகலாம், கொஞ்சம் நம்மளுக்கு பக்கத்துலேயும் காட்டும். அதை விட்டுட்டு போலாஸ்ட்டாக போய் இந்த ஏரியாவே சுற்றிட்டு ஜாலியாக ரவுண்ட் அடிச்சுட்டு வாப்பான்ற மாதிரி அப்படி அமுச்சு விட்றான். அதனால் நம்மளும் கொஞ்சம் மூளையை யூஸ் பண்ணணும். மேப்பை சின்னது பண்ணுங்கள், பெருசு பண்ணுங்கள், வேறு ரூட் இந்த பக்கம் நடு ரோடு இருக்கா, ரைட்டு இதில் போனால் அப்படி ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே கொஞ்சம் ஸ்மார்ட்டாக யோசிச்சா மட்டும்தான் டெலிவரியை கொஞ்சம் சீக்கிரமாக கம்ப்ளீட் செய்ய முடியும் என்று நான் கூற வருகிறேன். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. நிறைய நம்ம இன்னும் ஷார்ட்ஸ் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம் சேனலில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம். ஸோ இன்ஷால்லா நம்ம அதையும் பண்ணுவோம். ஜிஃபன் only informative, Saudi Arabia informative content மட்டும் ஒரு weekly two two three times இல்லை ஒரு ஃபோர் வீடியோ போடலான்ற மாதிரி ஐடியா. எடிட்டர் ப்ரோக்கிட்ட பேசியிருக்கேன். அவர் தோல் கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோ ஷூட் பண்ணி அவருக்கு அமுச்சு விடலாம். ஸோ let's என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போதைக்கு இதுதான், வேறு என்ன இது, வேறு எந்த ஒரு அப்டேட்டும் இப்போதைக்கு இல்லை. கைர்வான் கைர்வான் இது ஆக்சுவலாக எனக்கு பிடிச்ச ஏரியா தான். ஆனால் இதுக்கு வர்றதுக்கு ரூட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இல்லை, ரொம்ப க்ளோஸ் பண்ணி அப்படி இப்படின்னு வச்சுருக்கிறதால சுற்றி வளைச்சி வர வேண்டியிருக்கு. மெயின் ஹைவேயே என்னமோ நோண்டி போட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் இப்போ இங்கே பிரச்சனையே. இல்லைன்னா இந்த கைர்வான் ஏரியாக்குள்ளே அடிக்கடி நிறைய ஆர்டர் வரும், இதுக்குள்ளேயே சுற்றலாம் ஜாலியாக. கிட்டா ரைடர் பறக்கிறாருப்பா, இவருக்கு என்ன வேணுமா? ஓ, இண்டிகேட்டர் போடாமல் ஜாலியாக வரீங்க. ரைட்டு வீடு ரைட்டு, நான் பார்த்துக்கிறேன். கியா கியா சரி பார்த்துக்கிறேன், ஒன்றை விடு. Let's go ஜிஃபன், போகலாம். இப்போ இதையும் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நைட்டுக்குள்ளே எத்தனை ஆகுதுன்னு பார்ப்போம். இருபது பண்ணிட்டேன்னா நூற்றி அறுபது ரியால் நம்ம அடித்து தட்டி தூக்கிடலாம். அதுக்கு தான் போராடிட்டு இருக்கிறேன். பார்க்கலாம் இருபது முடியுமான்னு. இவன் இப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஆர்டர் ரொம்ப லேட் லேட்டாக தான் வருது. ஸோ இருந்தாலும் ட்ரை பண்ணுவோம், எவ்வளோ ஆகுது பண்ணிட்டு தான் போகணும். பெரிய என்ன ஏன் இருபது பண்ணாமல் போகிறதா இல்லை அப்படின்னு அவரு ஒரு இதாக டார்கெட்டில் உட்காந்துருக்காரு. அவர் இருபது பண்ணால் அவருக்கு ஒரு ஹண்ட்ரட் ரியால் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு கிடைக்கும். எங்கப்பா ரூட் இருக்கா இல்லையா? ஆஹா, இருக்கிற ரூட்டை க்ளோஸ் பண்ணியிருக்கிறானே. எதுக்கு இப்போ இந்த ரோடை க்ளோஸ் பண்ணாங்கன்னு ஒன்றும் புரியல. ஏதோ கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம், சைக்கிள்காரரே போங்க, நம்ம யூட்டன் அடிச்சுட்டு வரணும். அம்மா அம்மா அம்மா. ஆ அதான் ரைட்டு, நடுவுலேயே ரோடு இருக்குது. சூப்பர். அப்பு இந்த மாதிரி ஏரியா இதுக்கு தான் நான் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேன். அவ்வளோ தூரம் நான் போகணும் ஆக்சுவலாக. எனக்கு யூட்டன் எனக்கு யூட்டன் பாருங்கள் எங்கே காட்டுது, எங்கே போய் போய் இங்கே போய் பண்ணிட்டு வாங்குது. பட் இவங்க பின்னாடியே நம்ம கொஞ்சம் போனோம்னா ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி சூப்பராக நம்மளுடைய இதை அச்சீவ் பண்ணிடலாம். லொக்கேஷனை டூ பாயிண்ட் டூ கிலோமீட்டர் இப்போ காட்டுதா, அப்படியே அழகாக இப்போ ஏறி அந்தாண்ட பக்கம் போயிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கம்மியாகிடும். இப்போ என்ன ஒரு இரநூறு மீட்ரு கம்மியாகும்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் கம்மியாகிற மாதிரி ஒன்றும் தெரியல. இப்போ இண்டிகேட்டர் போட்டு நைஸாக அந்த எண்டுக்கு ஓடிடணும் இப்போ. ஏன்னா கண்மூடித்தனமாக இங்கே வந்து ஆக்சிடென்ட் நிறையா நடக்கும் ஜிஃபேம். அது வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, மொபைல் யூஸ் பண்ணிட்டு போய் அதிகமாக அடிச்சிடுறாங்க. அதுதான் இங்கே அதிகமாக நடக்குது. நம்ம கம்பெனியில் வேறு நேற்று ஒரு வண்டியை ஒருத்தன் காலி பண்ணி தூக்கிட்டு வந்துட்டான். காலி அவன் பண்ணல, ஆப்போசிட் மேலே தப்பு, ஒன்றும் பண்ண முடியாது. சைட்லேருந்து வந்து குத்தி டயரே பின்னாடி இருக்க டயரே பெண்ட் ஆகிடுச்சுன்னா பாருங்கள், அடியிலேருந்து அந்த அளவுக்கு குத்தி ஃபுல்லாக இதாகிடுச்சு. சைடு கண்ணாடி எல்லாம் உடஞ்சி நொறுங்கிருச்சு. இப்போ கம்பெனி இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணி ஜம்முன்னு டோட்டல் லாஸில் ஒரு வேலை போட்டாங்கன்னா புது வண்டி கிடச்சிரும், பிரச்சனை கிடையாது. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் இந்த இன்சூரன்ஸ் சிஸ்டம் அல்டிமேட்டாக இருக்கும். நான் அதுக்கு தனியாக ஒரு ஷார்ட்ஸ் போடுறேன் உங்களுக்கு நான் கண்டிப்பாக, சரிங்களா? சரி ஓகே. இப்போ என்ன பண்ணுறோம், அழகாக ஏறி இறங்கி, வீடு எந்த சைடு இருக்குன்னு தெரில, இங்கே தான் இருக்குது வீடு. அட பாவி, அப்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட்டாக ஏன்டா தள்ளுறீங்க, ஏற முடியலடா, வயசாகிட்டே போதா இல்லையா? சரி வாங்க போயிட்டு இது கொடுத்துட்டு வருவோம் ஜீப்பை. இந்த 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 பில்டிங் தானா? ஓகே, வண்டியை சைடு போடுவோம். சைடு எதுக்கு, பார்க்கிங்கே ஃப்ரீயாக இருக்குது. கொய்யால ஏத்துறா பார்க்கிங்கில், ஏற்று மேலே ஏற்று ஏற்று இன்னும் நேற்று ஏற்று. ஆ சூப்பர் அப்பு கைஸ், வாங்க போகலாம். ஜிஃபேம் சம்திங் சம்திங் ராங்குங்க, என்னன்னு தெரியலையே. ஏழு ஆர்டர் ஓட்டினதோட உட்காந்துருக்கேன். கேரளா ஹோட்டலில் பார்த்தோன்னே உள்ளே போயிட்டு ஒரு எக்கு சமோசா ஒரு வெஜ்ஜு சமோசான்னு அடிச்சு நவுத்திட்டு ஒரு அரை கிளாஸ் டீ மட்டும் வாங்கிட்டு ஓடியாந்தாச்சு. இப்போ மறுபடியும் ஆன்லைனில் இருக்கேன். யாஸ்மினை நோக்கி இப்போ நம்ம திரும்பி போகிறோம். ஆனால் என்னதான் ஒன்றுமே புரியலையே ஏன் அப்படின்னு, ரொம்ப டல்லாக இருக்குது ஆர்டரு. அண்ணன் பன்னெண்டாவது சம்திங் போயிட்டுருக்கிறாரு, நான் இன்னும் ஏழாவதுலேயே உட்காந்துருக்கேன். கைரவான்லேயே அங்கங்கே கொஞ்சம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஓட்டலான்னு பார்த்தேன். வெயிட் பண்ணால் தான் தப்புன்னு சொல்லி அப்புறமா புரியுது. எனிவே பார்க்கலாம் ஏதாவது ஒன்று. ஆனால் பதினாலு ஆர்டர் எனக்கு இன்னும் வேணுங்க, பதினாலு ஆர்டர் எனக்கு இன்னும் வேணும். பதினாலு இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். எப்படியாச்சும் நான் ஆன் பண்ணி வச்சு பதினாலு ஆர்டர் எப்படியா கம்ப்ளீட் பண்ணால் மட்டும் தான் அந்த ஒன் சிக்ஸ்டி கிடைக்கும். ஆனால் ஐம்பது ரியாலுக்கு நான் எலிஜிபிள் ஆகிட்டேன், எனக்கு அதில் காட்டிடுச்சு. மீதி என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன். அப்படியே ஓரமாக போயிட்டு ஒரு பார்க்கிங் இருந்தா உள்ளே போட்டு நின்றோம். அச்சோ எடுத்துட்டா அப்படியே பார்க்கிங்க. ஓகே, இது பக்கத்தில் இன்னொன்று இருக்குது. ஐவா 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 ஐவா, இங்கே இப்போ வெயிட் பண்ணுவோம் பண்ணுவோம் வாங்கோ. ஓகே சூப்பர், வெயிட் பண்ணுவோம் கைஸ். இங்கே என்னானாலும் சரி ஏதோ ஒன்று பார்த்து ஓட்டிட்டு தான் போகணும். இன்னும் பதினாலு ஆர்டர் அடிச்சிட முடியுமா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய கேள்வி. இப்போ இப்போது மெயின் விஷயம் என்னன்னா, பதினாலு ஆர்டர் நான் இன்னும் முடிக்கணும்.
ஏழு ஆர்டரோட உட்காந்துருக்கேன். இதுக்கு தான் ஃப்ரீலான்சர் எப்படா என் ஐடி கைக்கு வரும்னு இருக்குது. வந்துச்சுன்னா வெளுத்து கட்டலாம். டெய்லி இருபத்தஞ்சு ஆர்டர் அடிச்சு நாக் அவுட் பண்ணிட்டு போகலாம். பட் என்ன பண்ணுறது இப்போதைக்கு. அல்ஹம்துலில்லாஹ். உடுப்பா ஒம்பது கிலோமீட்டர். ரெட் பாக்ஸ். இந்த ரெட் பாக்ஸ் எங்கேயோ நான் பார்த்திருக்கிறேன். இது வந்து எந்த பக்கம் இருக்குது? எங்கடா இருக்குது இது ரெட் பாக்ஸு? வித்தியாசமாக கைஷ் ரெட் பாக்ஸ் சம்திங் இங்கே தான் எங்கேயோ இருக்குது. இரநூத்தி முப்பது மீட்டர் தான் காட்டுது. அதனால் இப்போ நம்ம போவோம், போயிட்டு இதை போய் பிக்கப் பண்ணுவோம். ஒரு வழியாக எட்டாவது ஆர்டரை தூக்கி விட்டேன், அதாவது அக்செப்ட் செய்து விட்டேன். மனதில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. சீட் பெல்ட் போடலை, வெறும் இரநூத்தி முப்பது மீட்டர் தான் அப்படின்றதால போடலை. Red box red box red box டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணுப்பா, கம்ப்ளீட் பண்ணுப்பா எப்படியாவது. ஆனால் இங்கே ஒரு ஹோட்டல் இருக்கிறத நான் இப்போ தாங்க நோட்டீஸ் பண்ணுறேன். என்னடா இது? ஓகே சூப்பரப்பு. ஓ இந்த ரெட் பாக்ஸ் முன்னாடி தான் இருக்கான். ஓகே கைஸ் let's go. உள்ளே போயிட்டு தூக்கிடுவோம் ஆர்டரை. பார்க்கிங் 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 எல்லாம் பார்த்து சேஃபாக போடணும். வந்த உடனே அரைடுன்னு சொல்லி இங்கே கொடுத்துடணும். மறந்துட்டோம்னா கஷ்டம். அப்போ arrive to the merchant done. ஒம்பது ரியால் ஆர்டர் ரொம்ப பக்கம்தான், முடிச்சுட்டு வந்துடலாம் வாங்க. ஃபேம்ஸ் ஒரு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்தாவது ஆர்டர் எடுக்கிறேங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இப்படி ஆகும்லாம் நான் நினைக்கல. இதுக்கு ஒரு காரணம் ஃப்ரீலான்சருங்க. என்ன பாச்சு டுங்கின்னு இப்போ ஏன் ஒரு சவுண்டு வந்துச்சு? கதவு சரியாக மூடலையோ? மூடி தானே இருக்குது. ஓகே கைஸ், ஸோ இப்போ வந்து பத்தாவது ஆர்டர் வந்திருக்கு. Just one point nine kilometre தான், ரொம்ப பக்கத்தில் அப்படியே பின்னாடியே தான் இருக்குது. இப்போ இதை கொண்டு போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணுவோம் இந்த பத்தாவது ஆர்டரை. இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்தது வெயிட் பண்ணுவோம். ஏன்னா பண்ணாமல் போகிறதா இல்லை, ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் தாங்க இருக்குது நம்மளுக்கு. இன்னும் மொத்தமே பன்னெண்டு ஆர்டர் தான் தேவை. நூற்றி அறுபது ரியாலுக்கான ரிவார்டு கிடச்சிரும். ப்ளஸ் அந்த ஆர்டர் நம்ம ஓட்டியிருக்கோம், அதுக்கு கம்பெனியை நம்மளுக்கு பே பண்ணிவிடும். அது வேறு தனி. அதுக்கு ஒரு ஆர்டருக்கு ஏழு ரியால் வந்து சம்திங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இப்போதைக்கு இதை பண்ணுவோம். இது நேரத்துக்கு என்னுடைய ஒரிஜினல் அக்கௌண்ட்டாக இருந்துருந்துச்சு இருபத்தஞ்சி இருபத்தாறுன்னு சொல்லி இப்போ தாண்டி போயிருந்திருக்கோம். பட் நமக்கு ஃப்ரீலான்சர் தான் இப்போதைக்கு கொடுத்துருக்காங்க, அதனால முடியல. இதுவே நான் அங்கர் ஸ்டேஷனில் ஓட்டியிருந்தேன்னா இந்நேரத்துக்கு ஆச்சு நாக் அவுட் பண்ணியிருக்கலாம், புரியுதுங்களா? பட் இந்த ரிவார்டுக்காக தான் இதில் நம்ம ஓட்டி எப்படியாவது எடுத்துடணும்னு பார்த்துட்டு உட்காந்துருக்கோம். எடுத்துருவோம் எடுத்துருவோம், விட மாட்டேன். இவ்வளோ தூரம் வந்துட்டு ஒரு பன்னெண்டு ஆர்டருக்காக இன்னொரு நூற்றி அறுபது ரூபா விட முடியாது. ஐம்பது ரூபா வரைக்கும் எலிஜிபிள் ஆகிடுச்சு. இதையே பத்து தடவை சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஓகே let's go, நேராக போயிட்டு இப்போ இதையும் கம்ப்ளீட் பண்ணுவோம்.
அண்ணன் வந்து சம்திங் பதிமூணு பதினாலுன்ற மாதிரி போயிட்டுருக்காரு. நான் இருபது இல்லாமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடம் பிடிச்சிட்ருக்காரு. ஏன்னா நாளைக்கெல்லாம் ஆர்டர் அவ்வளோவா வராது, நாளைக்கு அப்படியே நார்மலாக தான் இருக்கும். அதனால தான் இப்போ என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்கோம். நம்ம இப்போயே ஓட்டிகிட்டு போயிடலாம். நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சோன்னா லேட்டாக தான் வேலைக்கு போவோம். Because நேராக கம்பெனிக்கு போயிட்டு ஒரு விசிட்டை போட்டு என்னயா ஆச்சு ஐடி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ஹங்கர் ஸ்டேஷன் இந்த டிஷர்ட்டை வாங்கிட்டு சர்றன்னு வரப்போகிறோம். இதுதான் இப்போ நடக்க போகுது இப்போதைக்கு நார்மலாக. இது வந்து இப்போ என்ன எவ்வளோ, நம்ம இன்னும் ஒன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்டர் இருக்குது. Swift Dzire for food delivery, Baleno for food delivery. ஐயோ, பலேனோ ஓனர் ஸ்விஃப்ட் டிசைர் ஓனர்லாம் பார்த்தாங்கன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க நம்ம ஊரில். என்னையா நான் வாங்கின காரை எவ்வளோ பெருமையாக பெருமைப்பட்டுக்கிட்டேன், இங்கே வந்து இப்படி அசிங்கப்படுத்துகிறாங்கன்னு சொல்லி நிறைய ஓனர்ஸ் வந்து கடுப்பாவாங்க. அது வேணால் உண்மைதாங்க. பட் என்னதான் இருந்தாலும் நம்ம ஊரில் இல்லை, இது அதர் கண்ட்ரி. ஸோ அது பேச்சு வேறு. பட் இருந்தாலும் இப்போ பலேனோவோ இல்லை ஸ்விஃப்ட் டிசைர் யாராவது ஓன் பண்ணுறாங்க அப்படின்னா நடாது நம்ம இது நல்லா ஆசை ஆசையாக வாங்கி அப்படின்னு வச்சுருந்தோம், அதர் ஸ்டேட்டில் அது வந்து அதர் கண்ட்ரியில் இப்படிலாம் ஓட்டுறாங்களா இதை, சரி ஓகே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் என்னதான் இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்க தான் செய்யும் கைஸ். எனிவே ஸோ நேராக இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா போயிட்டு இந்த டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணுவோம். அடுத்து கொடுக்காத வரைக்கும் போகிறதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுவோம். இன்னும் ஒரு நாலு அஞ்சாவது அடிக்கணும் மினிமம். நாளைக்கு ஒரு எட்டு ஒம்பது கூட முடிச்சிக்கலான்னு வச்சுக்கோங்க. ஆனால் வரணுமே ஆர்டரு, அதுதான் மெயின் விஷயம். அதனால் எவ்வளோ நேரம் ஆனாலும் நின்று நிதானமாக பார்த்துட்டு பண்ணிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இது let's see check பண்ணுவோம். இதை முடிச்சுட்டு மறுபடியும் நேராக பீஸா ஹட்டுக்கு போயிட்டு அங்கேயே நின்றுட வேண்டியதான். இது நம்மளுக்கு பீஸா ஹட்லேருந்து தான் இப்போ இந்த ஆர்டர் வந்துச்சு. ஓகே ஜி ஃபேம், வாங்க ஃபைனலாக வீட்டுக்கு போகும்போது இப்போ நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். எவ்வளோ முடிஞ்சிச்சு, எவ்வளோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வித் ப்ரூஃபோட காட்டுறேன். ஓகேவா? மணி இப்போ வந்து எட்டரை தான் ஆகுது. குளிர் காலம் ஸ்டார்ட் ஆக போகுது கைஸ். ஸோ எல்லாருமே ஸ்வெட்டர் அது இதுன்னு ஆஃபரில் இருக்கும்போது ஜாக்கெட்லாம் வாங்கி போட்டுக்குங்க. குளிருக்கு போகிற ஜாக்கெட்டை சொன்னேன், ஓகேவா? உடனே டபுள் மீனிங்கில் போயிடக்கூடாது. ஜாக்கெட்லாம் வாங்கி போட்டுக்கோங்க. முன்னாடியே ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. கஃபீல் கிட்ட இப்பயே விட்டு போட ஆரம்பிங்க. எனக்கு ஹீட்டர் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லி ஆரம்பிங்க. பார்ப்போம் யார் யார் கஃபீல்லாம் உங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுங்கள். குளிர் டைமில் எவ்ரி இயர் எனக்கு என் கஃபீல் வந்து ஜாக்கெட் வாங்கி கொடுத்துருவாருப்பா அப்படின்னு யாராவது கஃபீல் இருக்காங்களா? மறக்காமல் நமக்கு சொல்லுங்கள். பார்ப்போம் கமெண்ட்டில் எத்தனை பேரோட கஃபீல் அவங்க உங்களுக்குன்னு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு. ஓகே ஜி ஃபேம், சக்ஸஸ்ஃபுல்லாக பதினான்காவது ஆர்டரை நாம் வந்து எடுத்துக்கொண்டு செல்ல இருக்கிறோம். கைரவானுக்கு தூக்கி போட்டோம். அப்பா எட்டு தான் முடித்தேன், ஒம்பது தான் முடிச்சேன்னு சொல்லிட்டு இருந்தேனா, அதுக்கப்புறம் பேக் டு பேக் ஒரு நாலு ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் நல்ல ஆர்டராக தான் வந்து பார்த்திங்கன்னா போட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்னாச்சுன்னு தெரில, பயபுள்ள நீ பக்கத்தில் ஓட்டினதெல்லாம் போதும் போடா தூரமான்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டான். அதனால் இப்போ நம்ம வெயிட்டிங், சாரி வெயிட்டிங்கா, ஷவர்மார்லேருந்து ஷவர்மா தூக்கிட்டு கிளம்புறோம். பதினாறு நிமிஷம் காட்டுது, பதினஞ்சு கிலோமீட்டர் ரோடு. அப்போ எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு நிமிஷம்னு காட்டுது. போவோம் இப்போ போயிட்டு இதை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு. இன்னும் இது இல்லாமல் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கைஸ் ஆறு இது தேவைப்படுது. எம்மா ஆறு இது தேவைப்படுது, ஆறு தலப் இன்னும் தேவைப்படுது. தலப் மீன்ஸ் ஆர்டர்ஸ், ஆறு டெலிவரின்னு சொல்லலாம். இன்னும் ஆறு இது தேவைப்படுது. அது கிடச்சிடுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த ஒன் சிக்ஸ்டி ரியாலை தட்டி தூக்கிடலாம். இருந்தாலும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது, நோ இஷ்யூ. அப்படியே day one, day two, day three அப்படின்னு சொல்லி இழுத்துட்டு போவோம். நாலரை அன்றைக்கி நமக்கு வாலெட்டில் வந்தோடனே முதல் வேலையாக அதை நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு இஸ்துக்கணும். ஆமாம், ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வாங்க. இப்போ நேராக கைரவான் போவோம். நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? நிறையா நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஓகேவா? நானும் அண்ணன் இன்றைக்கி வடாப்பாவ் செய்யுது, பாம்பே வடாப்பாவ் இருக்குல்ல, அது செய்கிறாரு. நம்ம டோட்டி ஓட்டி கிட்டி முடிச்சுட்டு அப்படியே போயிட்டு வடாப்பாவ் செஞ்சு செஞ்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே ரூமுக்கு போய் படுக்கலாம். நாளைக்கு வியாபாரம் அவ்வளோவா இருக்காது, டல்லாக தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு டார்கெட்டை வந்து இன்றைக்கி நம்ம அச்சீவ் பண்ணிட்டா கொஞ்சம் நல்லது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்ருக்கோம். வேறு எதுவுமே கிடையாது. இன்னும் எத்தனை பேர் டார்கெட்டுன்னு சொல்லி தெரியல. எத்தனை பேர் ஃபுட் டெலிவரி சவுதியில் இப்போ இப்போ கரண்ட்லி பண்ணிகிட்ருக்கீங்க? அப்படி யாராவது இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுக்கு கமெண்ட் ஒன்று போடுங்க, பார்ப்போம். அப்படி பண்ணிகிட்ருக்கீங்க, என்னென்ன கம்பெனியில் பண்ணிகிட்ருக்கீங்க, கஃபாலா வாங்கி பண்ணிகிட்ருக்கீங்களா, நீங்கள் என்ன சிஸ்டத்தில் பண்ணிகிட்ருக்கீங்கன்றதை சொல்லுங்கள் பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? நம்ம கூடிய சீக்கிரம் ஆரம்பிப்போம், ஒரு குரூப் ஒன்று ஆரம்பிப்போம் சவுதியில் நம்மள மாதிரி ஃபுட் டெலிவரி பண்ணுறவங்களுக்காக மட்டுமே. டெய்லி எந்தெந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் அதில் வருது போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு ஒரு புது நம்பர் வாங்கி தான் நம்ம அதை ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் எது எப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் நம்ம ஐடியா பண்ணுவோம். ஓகேவா? இப்போதைக்கு போவோம். பா, பென்ட்லி நிற்கிது. அட்டா கண்ணை பறிக்குது ஜி ஃபேம், கண்ணை பறிக்குது அப்படியே பென்ட்லி. எனிவே வாங்க கைரவான் போவோம், குடு குடுன்னு விட்டுட்டு வருவோம். பின்னாடியே சுற்றி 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 ஹைவேவை பிடிக்கிறதுக்காக இது போயிட்டுருக்கு. உள்ளுக்குள்ளேருந்து சந்துக்குள்ளே பூந்து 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 இப்போ ஹைவே பிடிச்சி ஒரு யூட்டனை போட்டோன்னு வச்சுங்க, சல்மான் ரோடு ஏறிடுவோம். சல்மான் ரோடு ஏறிட்டால் கைரவானுக்கு சர் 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 சர்னு விருட்டு விருட்டுன்னு கிளம்பி போயிடலாம். ஆனால் சல்மான் ரோட்டில் ஓட்டுறவங்க புது ஆளாக யாராவது இருந்தீங்கன்னா தரிக் சல்மான், அதாவது சல்மான் ரோடு, அதை தான் தரிக்கும்போம். அந்த இதில் வந்தீங்கன்னா தயவு செஞ்சு உஷாராக இருங்க. ஏன் அப்படின்னா இண்டிகேட்டர் போடாமல் லெஃப்ட் ரைட்டு நவுத்துனீங்கன்னா அதுக்குன்னே தனியாக போலீஸ் வண்டி இருக்குது. பட் அது பார்க்க ப்ரைவேட் வண்டி மாதிரியே இருக்கும். திடீர்னு லைட்டை போடுவான் உள்ளுக்குள்ளேருந்து, அப்படியே நிப்பாட்டுவான். வண்டியை விட்டு இறங்கலாம் சொல்ல மாட்டான், அப்படியே வண்டியிலே இருப்பான்னு சொல்லுவான். வந்ததுக்கு ஒரு ஃபைனை போட்டு போயிட்டே இருப்பான். அதனால் அந்த இதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. சல்மான் ரோட்டில் ப்ராப்பராக இண்டிகேட்டர்லாம் போட்டு லெஃப்ட் ரைட் பண்ணுங்கள் வண்டியை, லைன் மாற்றுங்க. லைன் மாற்றாமல் பண்ணிங்கன்னா சம்பவம் உறுதி அப்படின்றத மறக்காமல் அதை தெரிஞ்சுக்கோங்க. அப்படியே போவோம். இன்றைக்கி டே ஒரு மாதிரியாக போயிட்டுருக்கு. ஆமாம், இன்னும் என் மூஞ்சை நீங்கள் பார்க்கல விளாகில், அப்படி போயிட்டுருக்குங்க விளாக். என்னன்னு சொல்கிறது. சரி ஓட்டுவோம், போயிட்டு நல்லா படுத்து தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு அடுத்த வேலையை பார்ப்போம். ஸ்ரீ ஃபேம் சார் வெளியே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனை முடிச்சிருக்கோம்?
பதினேழு முடிச்சாச்சு, இன்னும் மூணு தான் ஜிஃபேம் நமக்கு தேவை. இது எதுக்குடா டார்ச் எரியுது? எஸ், ஸோ டார்ச் ஆஃப் பண்ணியாச்சு. ஏன்னா கிட்ட கிட்ட வர்றவங்களுக்கு என்ன இந்த வண்டிக்குள்ளே வெளிச்சம் இப்படி அடிச்சுக்கிட்டு வெளியே வருது அப்படின்ற மாதிரி பார்ப்பாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு முடிச்சாச்சு. மணி வந்து பன்னெண்டரை ஆகி விட்டதோ. இந்நேரத்துக்கு நம்ம ஷிஃப்ட் ஐடி இருந்துச்சு, செட்டில் ஐடி இருந்துச்சுன்னா அடிச்சு நாக் அவுட் பண்ணியிருந்திருக்கலாம். எப்பயோ நம்ம டார்கெட் முடிஞ்சிருக்கோம். இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா இன்னும் மூணு தான் தேவை. அண்ணன் ரூம் பக்கத்தில் தான் இருக்குது. நேராக போயிட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்டுப்போம். ஏன்னா அவர் வந்து தூங்குவார். அதுக்கப்புறம் நம்ம போயிட்டு அப்புறம் அன் டைமில் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால் இப்போ நம்ம நேராக போவோம். போயிட்டு சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்டுட்டு மீதி மூணை ஓட்டிகிட்டு நேராக ரூமுக்கு போயிட்டு நம்ம வந்து படுத்து ரெஸ்ட் எடுத்து நாளைக்கு ஆஃபீஸ்க்கு ஒரு விசிட்டிங்கை போட்டு ஐடி என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டுட்டு திரும்பி நம்ம வரலாம். ஜிஃபேன் இந்த ஆளுக்கு இப்போ என்ன ஆச்சு? அவன் பின்னாடி கிடக்குறான் பாருங்க, லூசு போய. இந்த ரைட்டில் ரோடே ஃப்ரீயாக தான் இருக்குது, மெதுவாக தான் போயேன். பறக்கிறான், எனக்கு போகணும் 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 போகணுன்னு. எனிவே வாங்க இப்போ நேரம் ரூம் போவோம். மீன் குழம்பு செஞ்சுருக்காராம். I think மீன் குழம்பால் மீனை பொரிச்சிருக்காரா தெரில. இல்லை இல்லை மீன் குழம்பு தான். போயிட்டு இப்போ மீன் குழம்பு போட்டு சாப்பிட்டுட்டு நேராக அப்புறம் படத்தை கட்ட வேலையில் ஈடுபடுவோம். Let's go. எதுக்குடா சடனாக பிரேக் அடிக்கிறீங்க? இங்கே எதுக்குடா பிரேக்கு? ஓ, அந்த ஒரு ஆளால் இங்கே ஒரு பிரேக்கு. ரைட்டே. ஜி ஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மணி இப்போ எக்ஸாக்டாக ரெண்டு ஆகுதுங்க. இன்னும் நம்மளோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றே ஒன்று தான் வேணும் நூற்றி அறுபது ரியால் அச்சீவ் பண்ணுறதுக்கு. ஸோ இப்போ கொண்டு போயிட்டுருக்கேன். இதை கொண்டு போய் கொடுத்துட்டு இது இல்லாமல் இன்னும் ஒன்றே ஒன்று அது மட்டும் அடித்து முடிச்சிட்டோன்னா சூப்பருங்க. நிம்மதியான ஒரு தூக்கம் வரும். போயிட்டு படுத்துடலாம். கிடைக்கிற ரிவார்டை ஏன் விடணும்? அடிக்கடி கிடைக்கிறது இல்லை. ஸோ அதெல்லாம் விடக்கூடாது. நைட்டில் அப்படியே ரோடு ஃபுல்லாக சேமாக ஃப்ரீயாக இருக்குது. ஜம்முன்னு போகலாம். அப்படியே இப்போ பார்த்துக்கிட்டே செம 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 அல்ட்ரா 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 வண்டியை போட்டு விருட்டு விருட்டுன்னு எடுத்துகிட்டு போயிட்டு இறக்கி விட்டுட்டு வருவோம் கிருட்டு கிருட்டுன்னு. ஓகேவா, let's go. இன்னும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்குறதுல தப்பு கிடையாது. கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த நம்பர்லாம் கொஞ்சம் அப்படியே சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு ஏற ஏற அதை பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் ஒரு நாலு டெலிவரி டெய்லி சேர்த்து அடிக்கலாம் அந்த சந்தோஷத்தில். ஸோ மறக்காமல் அது மட்டும் ஒன்று பண்ணி விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் ஜி ஃபேம். வாங்க இதை இப்போ போயிட்டு கொடுத்துட்டு அடுத்த ஆர்டர் முடிக்கும் போது மீட் பண்ணிக்கிறேன். ஜி ஃபேம், ஸோ ஃபைனலி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய ஒர்க்கு முடிந்ததோ. டார்கெட் அடிச்சு நாக் அவுட் பண்ணியாச்சு. கரெக்டாக இன்றைக்கி இருபது ஓட்டி முடிச்சு நூற்றி அறுபது ரியால் என்கிற அந்த ஒரு அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சொந்தமாக்கிட்டோம். நம்ம உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ இங்கேருந்து வெளியே போகிறதுக்கான வழி தான் தேடணும். எஸ், I think so இதுதான் அந்த வழி. ஆமாம், வாங்க இதே தான் அப்படியே ரைட் எடுத்து இப்போ நேராக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கு தான் போகிறோம்.
ஆ செம்ம டயர்டாக இருக்குங்க எனக்கு. அடுத்து லாஸ்ட் இப்போ பாய் பாய் சொல்கிறதுக்கெலாம் ஃபேஸ் காட்டணும்னு எனக்கு தோணவே இல்லை, அவ்வளோ டயர்டாக இருக்குது. மணி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஐம்பத்தி ஒன்று, which is around three o'clock ஆக போகுது. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை கொடுத்து ஒரு லைக்கை போட்டு விட்டு சப்ஸ்கிரைபை பண்ணி விட்டு நம்ம மனசு குளிர்ச்சி ஆடுற மாதிரி கொஞ்சம் பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடத்திலிருந்து விடைபெறுவது உங்கள் சுல்தான். பை.